300 ரூபா.
வாவ், 300.
ஓன்லி ஃபார் 300. சேலை பாருங்கள், அதில் வந்து டிசைன் கலர் சார்ட் நிறையா இருக்கும்.
மல்டி கலர்.
Different English chart colour. 700, 700 ரூபா. அந்த
பாஜிகர் பாஜி
500 ரூபா. வெறும் 500 ரூபா. பாஜிகர் சேலை, ரம்ஜான் ஸ்பெஷல் மாடல். பாருங்க, அலிபாபா சேலை, அலிபாபா 400 ரூபா.
இப்போ பாரு,
கட்டு வரக்கு வரும்.
400.
அலிபாபா சேலை பேர்.
ஸோ இதெல்லாம் ஸ்டாக் இருக்கா?
நிறைய இருக்கும் ஜி, எவ்வளோ வேணும் வாங்கலாம்.
ஓகே, ஆன்லைனும் கிடைக்கும். ஓகே, ஆன்லைன்னா எவ்வளோ வாங்கணும்?
ஆன்லைனே நீங்கள் ஒரு 5000க்கு வாங்கணும் மினிமம்.
செட்டு செட்டாக தான் கிடைக்கும்.
சட்டு சட்டு தான் ஆன்லைன் மட்டும். கடைக்கு வந்து நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3000 பர்ச்சேஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் டார்க் கலர் ஷார்ட்டில் ஆரி ஒர்க் ரோடு 730 ரூபா சேலை.
நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரையில்.
விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூண்ல ஒரு 10 கடை தள்ளி வந்தால் சந்தில் வந்து ஏகேஎம்எஸ் ஷோரூம் சந்து இருக்கு. இதே சந்தில் வந்தால் ஒரு 10 கடை தள்ளி வந்தால் கார்னர்ல நம்ம கடை இருக்கு, Sri Subhlaxmi Textiles.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து 300 ரூபா.
வாவ், 300 தானா?
ஓன்லி ஃபார் 300. சேலை பாருங்கள், அதில் வந்து டிசைன் கலர் சார்ட் நிறையா இருக்கும்.
மல்டி கலர்,
நான் இப்போ ஒரு சேப்பலங்காண்டி உங்களுக்கு வந்து 8 பீஸ் காமிக்கிறேன் பாருங்கள்.
சூப்பர்.
வெறும் 300 ரூபா. ஓன்லி ஃபார் 300 ரூபா. பாருங்கள், டிசைன் நிறையா இருக்கும், கலர் சார்ட் நிறையா இருக்கும். கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய டிசைன் பார்க்கலாம். Only for 300. Okay. Alibaba 400 ரூபா. கட்டு வரக்கு வரும்.
400.
அலிபாபா சேலை பேர்.
ஓஹோ,
இதில் நான் ஒரு 4 பீஸ் காமிக்கிறேன். 1000 டிசைன் இருக்கும் இதில், 1000 பீஸ் இருக்கும் பாருங்கள்.
ம்,
வெறும் 400 ரூபா. கட்டு வரக்கு ரோஜா பூ டிசைன்
சூப்பர். ஸோ இதெல்லாம் ஸ்டாக் இருக்கா?
நிறைய இருக்கும் ஜி, எவ்வளோ வேணும் வாங்கலாம்.
ஓகே, ஆன்லைனும் கிடைக்கும். ஓகே, ஆன்லைன்னா எவ்வளோ வாங்கணும்?
ஆன்லைனே நீங்கள் ஒரு 5000க்கு வாங்கணும் மினிமம்.
செட்டு செட்டாக தான் கிடைக்கும்.
சட்டு சட்டு தான் ஆன்லைன் மட்டும். கடைக்கு வந்து நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3000 பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம், Okay, right.
பிடிச்ச பீஸ் வாங்கலாம்.
Baazigar பாஜிகர்
500 ரூபா. வெறும் 500 ரூபா. பாஜிகர் சேலை, ரம்ஜான் ஸ்பெஷல் மாடல்.
சூப்பராக இருக்குது பாஜிகர்.
சேலை பேர் வந்து பாஜிகர். இதில் வந்து நிறைய டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு, நிறைய கலர்ஸ் ஃபுல்லாக கலர் வரும்.
கல் இருக்கு, நிறைய இருக்குது. அப்படியா?
வெறும் 500 ரூபாயில் கொண்டு வந்திருக்கும்
திருப்பி போடுங்க இதை.
பாருங்கள். ஜிலு ஜில்லுன்னா இருக்கும். வெறும் 500 ரூபா.
அப்படியா?
Design colour chart dark light ரெண்டுமே வரும்.
ம். ஓ, உள்ள ஃப்ளவர் டிசைனும் இருக்குது. அதுக்கு மேலேயும் கல்லை போட்டு அடிச்சிருக்கீங்க. ஓகே, எவ்வளோ அது?
500 ரூபா. வெறும் 500.
500. Okay,
பாருங்க, விஐபி சேலை
with aari work blouse,
அவ்வளோதான். தனியாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. லைட் கலர் சார்ட் வரும். 720, 720 ரூபா ரேட்டு. சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கலர் ஸ்டோன் வரும். இது வந்து கோல்டு சில்வர் ரெண்டுமே வரும். ப்ளவுஸ் வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க ஆரி ஒர்க்.
ஜெரோஸ்கி கல்.
ஆமாம், 720 ரூபா.
ஓகே,
இது பாருங்க, ஜூபி சேலை பேர் எவ்வளோ அழகாக இருக்குது. கலர் ஸ்டோன் சாஃப்ட்னஸ் அமர்தீப் துணியில் போட்டிருக்காங்க.
ஜூபி சேலை
வெறும் 560 ரூபா.
560.
வெறும் 560 ரூபா. கலர் ஸ்டோன் போட்டிருக்காங்க. கோல்டு அண்ட் சில்வர் சைனிங்காக இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
ம்
வெறும் 560. இது பாருங்க, டிஃப்ரெண்ட் டார்க் கலர் சார்ட்டில் ஆரி உரக்க ரோடு 730 ரூபா.
ம்
சேலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. Gold colour silver colour stone போட்டிருக்காங்க. வெறும் 730 ரூபா. சேலை பாருங்கள்,
730.
அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். சேலை வந்து சைனிங்காக இருக்கும், சாதா கிடையாது, சாஃப்ட்னஸாக இருக்கும். உள்ளே வந்து அந்த ஜர்கி போட்டிருக்காங்க, ஜெரி ஜெரி. இது பாருங்க, ரோஜா டெஸ்ட் 560 ரூபா. ஃபுல்லாக ரோஜா கட்டவரக்கு. இந்த பாருங்கள், ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன். கலர் சார்ட் நிறையா இருக்கும். நான் ஒரு சாம்பிள் காண்டி உங்களுக்கு 4 பீஸ் காமிக்கிறேன். இதில் ஒரு மேக்ஸிமம் 8 கலர் வரும். டிசைன் எக்கச்சக்க வரும், நிறைய டிசைன் இருக்கும். கடைக்கு விசிட் பண்ணுங்க, நிறைய ஐட்டம் பார்க்கலாம். 1000 ரகம் வச்சுருக்கோம் கடை. Different English chart colour 700, 700 ரூபா. அந்த ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்கள், எவ்வளோ டெஸ்ட் எப்படி வருதுன்னு. 700 லைட் டார்க் ரெண்டு சார்ட்டுமே வரும். சேலை வந்து ரொம்ப சாஃப்ட்னஸ் இருக்கும். சில்வர் ஸ்டோன் கோல்டு ஸ்டோன் போட்டிருக்காங்க. ஃபுல் சாரீஸில் பார்டரில் வந்து ஃபுல் வரக்கு வரும், ஆரி வரக்கு வரும். ப்ளவுஸ் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ம்
700, 700 ரூபா ஒன்லி ஃபோர். கட்டு வரக்கில் போட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட் மாடல் மினி கோப்பர், சில பேர் வந்து mini copper.
ம் Mini copper, mini copper.
Shining colour burqa colour stone போட்டிருக்காங்க பாருங்கள். கலராக இருக்கும் ஸ்டோனு. ரேட் வந்து வெறும் 670 ரூபா.
600
70.
670. ஓகே.
இதை பாருங்க, ரிஜ்வானா. சேலை பேர் வந்து ரிஜ்வானா.
ரிஸ்வானா.
சூப்பர் சாஃப்ட்னஸ் இருக்கும். கலர் சார்ட் பாருங்கள், நான் ஒரு 4 பீஸ் காமிக்கிறேன். இதில் வந்து கலர் சார்ட் 6 கலர் சார்ட் வரும். டிசைன் எக்கச்சக்க வரும். ரெயின்போ டைப் வரும். கட்டு வர கொடுத்துருக்காங்க. வெறும் வந்து உங்களுக்கு ரேட்டு பார்த்தோன்னே 660 ரூபா. கோல்டு சில்வர் ரெண்டு ஸ்டோன் போட்டிருக்காங்க. கலர் ஸ்டோன் வேறு போட்டிருக்காங்க இடையில. வெறும் 660.
நெக்ஸ்ட் லைன் லைன் லைனாக இருக்குது.
பாக்ஸ் பியூட்டி சூப்பர் சேலை.
Box beauty.
Rainbow type வந்திருக்கும். வெறும் 600 ரூபா. ஃபுல் கலர் ஸ்டோன் வரும். ஃபுல் சாரீஸில் வர இருக்கும். வெறும் 600 ரூபா. சேலை பாருங்கள், கலர் சார்ட்
ஓகே.
இந்தா ஒரு ஒரு டிசைன் போட்டிருக்கும்.
இது என்ன டிசைன்? இது என்ன எவ்வளோ வரும்?
இது வந்து 920 ரூபா.
920 ரூபா.
920, 1000 ரூபா இந்த மாதிரி பாருங்கள்.
ம்.
இப்போ லேட்டஸ்ட் நியூ மூவிங்கில் இருக்குது. ஹேண்ட் ஒர்க் இது வந்து 1950 ரூபா.
ஓ, இதெல்லாம் எல்லோ ஸ்டோன் பூரா, Gold stone.
ஆமாம், ஹெவி சேலை
1950.
50. அப்புறம் அடுத்த இந்த மாதிரி வாரங்க கட் ஒர்க்
ம்.
1060. இதில் வந்து கலர் சார்ட் நிறைய இருக்கும். பாதிக்கு மேலே போயிடுச்சு, இன்னும் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள். 850 ரூபா. ஃபுல் சாரீஸில் வரைக்கும் இருக்கும். சாதா கிடையாது, ஃபுல் சாரீஸில் வரைக்கும் இருக்கும்.
சாவித்ரி, சாவித்ரி. ஓகே.
நீங்கள் கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. 1000 ரகம் வந்திருக்கும். நிறைய டிசைன் வாங்கலாம், நிறைய டிசைன் பார்க்கலாம்.